Welcome to Nagas Media. இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் கேட்கணும். ஒன்று வந்து சாரி, ஏன் அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டுட்டீங்க, நீங்கள் சொந்த வீட்டுக்கு போயாச்சுன்னா எனக்கு டைம் இருக்கும், நான் vlog போடுவேன் அப்படின்னு நிறைய வீடியோவில் சொன்னீங்களா. ஆனால் போடுறதே இல்லை, vlog போடுங்க அப்படின்னு சொல்லி. நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா டைமே இருக்க மாட்டேங்குது. வேலை இங்கே வீட்டில் வேலை பார்ப்போம், அடுத்து ஆஃபீஸில் வேலை பார்ப்போம், அப்புறம் ஆர்டர் எடுப்போம், கொரியர் போடுவோம், இந்த மாதிரியே போயிட்டு இருக்கிறதுனால டைமே இல்லாமல் இருக்கிறதுனால என்னால் வீடியோ வந்து எடுக்க முடியல. ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்கன்னா thanks சொல்லணும். எதுக்கு அப்படின்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சேனல் ஆரம்பித்த காலத்துலேருந்து நான் உங்களை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கேன், இப்போ திடீர்னு வீடியோ போடாமே இருக்கீங்க, அது பார்க்காம இருக்க முடியல, வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும். இந்த வீடியோ முழுக்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எதுக்கு இந்த வீடியோன்னு நான் சொல்லிடுறேன். என்னென்னா நம்ம வந்து ரெண்டரை வருஷம், ரெண்டே முக்கால் வருஷம் இந்த வீட்டை கட்டியிருக்கோம். இந்த வீட்டை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஏகப்பட்ட பண பிரச்சனை, மன உளைச்சல், மற்றபடி சுற்றி நிறைய பிரச்சனை, என்னுடைய நகை விற்றோம், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனையை தாண்டி தான் இங்கே நம்ம சொந்த வீட்டுக்கு வந்தது. அப்போ இந்த கேப்பில் நான் அடிக்கடி சொன்ன விஷயங்கள் பார்த்தீங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு நாங்கள் போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னேன். இதை வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட இப்போ வரைக்கும் கேட்டுகிட்டே இருக்கீங்க. குலதெய்வம் பூஜை ஓகே, அதை பற்றி யாரும் கேட்கல, ஆனால் கோயிலுக்கு எப்படி போகிறது வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதையும் இந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக நான் சத்யநாராயணர் பூஜை போட்டிருந்தேன். அதாவது அந்த ஃபோட்டோ மட்டும் ஒன்றே ஒன்று நான் ஆட் பண்ணியிருந்தேன் கம்யூனிட்டியில். அப்போ வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டது, அதாவது நான் என்ன டைட்டில் போட்டிருந்தேன்னா வாடகை வீட்டில் பண்ணோம், இந்த வாட்டி சொந்த வீட்டில் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி. அப்போ சத்யநாராயணர் பூஜை பண்ணீங்களா, எப்படி பண்ணீங்க, அதை நடந்து அதை பண்ணதுக்கப்புறம் என்ன பெனிஃபிட்டு, அதை மாதம் மாதம் பண்ணி ஆகணுமா அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இப்போ ரீசெண்டாக வர்ற ஒரு டவுட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறது, நான் வந்து முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போகிறேன், வெயிட் லாஸ் காம்போ எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க. இதில் யூஸ் பண்ணவங்களே எனக்கு பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது விரதம் இருக்கிறவங்க வெயிட் லாஸ் காம்போ எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பதிலையும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வீடியோ முழுக்க பார்த்தீங்கன்னா இதை பார்த்தா உங்கள் பிரச்சனை தீர்றதுக்கான எதனா வழி இருக்கும். ஸோ அதுதான் இந்த வீடியோ. அதனால் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கான பதிலெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டுருக்கு. கிறிஸ்மஸ்க்கும் நியூ இயர்க்கும் எப்போ ஆஃபர் கொடுப்பீங்க அப்படின்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றது எல்லாமே நம்ம nagas only natural product list எல்லாமே நான் உங்களுக்கு கமெண்ட் கமெண்டில் பின் பண்ணுறேன். கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணாவே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். ஆனால் தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. அதனால தான் நான் ஒவ்வொரு வாட்டி சொல்லும் போது சொல்லுவேன், நீங்கள் எந்த ஊருன்றதையும் சேர்த்து வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் போன வாட்டி நம்மளோட வெயிட் லாஸ் காம்போட கால்சியம் பவுடர் ஃப்ரீயாக கொடுத்தோம் கால் கிலோ. அதே மாதிரி இப்போ கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னதுனால சேம் அதே மாதிரியே வெயிட் லாஸ் காம்போனா அது கூட கால் கிலோ கால்சியம் பவுடர் ஃப்ரீயாக வரும், ப்ளஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் ஆயில், க்ளோ சீரம் இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். சாரி, ஃப்ரீயாக வரும். சாய்க்குட்டி சிரிக்கவும் எனக்கு அங்கே போதும் மைண்டு. ஃப்ரீயாக வரும் உங்களுக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர். இந்த இது எல்லாமே டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கண்டிப்பாக ஊரை மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே அனுப்பிச்சிடுவோம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து வீடு கட்ட ஆரம்பிச்சு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஃபாலோ பண்ண விஷயம், மெயினான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் எப்போவுமே சொல்லுவேன் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றுனது அப்படின்னு சொல்லி. ஏன்னா சென்னையில் ஒரு நாள் விடாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்போம். மகி தூங்கிட்டு இருந்தா கூட நான் ஏஞ்சி விளக்கேற்றிட்டு இருப்பேன். இப்போ அவர் எனக்கு முன்னாடி எழுந்திரிச்சிடுறாரு. ஸோ அந்த மாதிரி பண்ணுவோம். அதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்த ஒரு விஷயமே. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோமாதா பூஜை பண்ணுவேன். அடுத்தது வந்து குலதெய்வம் பூஜை, அதாவது குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தேடி பிடிச்சி நாங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் யூடியூப் அப்படின்றதே ஒன்று ஓப்பன் ஆச்சு எனக்கு. அதுக்கு முன்னாடி நான் வீட்டில் சும்மா இருக்கனே என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய வாட்டி யோசிச்சுட்டே இருப்பேன். குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அது ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டுறதுல வந்து கையில் இருக்கிற காசு செலவு பண்ணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் சேல் பண்ணி, அதுக்கப்புறமா ஒவ்வொரு விஷயங்கள் லோனு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் தாண்டி தான் வீட்டுக்கு வந்ததா. இப்படி பிரச்சனையெல்லாம் இருக்கும்போது தான் எனக்கு வந்து பாண்டிச்சேரியில் அண்ணி ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க அப்பப்போ சொல்லிகிட்டே இருப்பாங்க, பௌர்ணமி அன்னைக்கு கோயில் போயிட்டு வாங்கன்னு. இதில் கூட இப்போ ரீசெண்டாக எனக்கு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, அமாவாசை அன்னைக்கு ஆண் தெய்வத்துக்கும் பௌர்ணமி அன்னைக்கு பெண் தெய்வத்துக்கும் குலதெய்வமாக இருந்தால் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த மாதிரி விஷயங்கள் தெரியவே தெரியாது. இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, நானே இப்போ குழம்பி போகிற அளவுக்கு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் பண்ணால் சாமி நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க, இந்த விஷயம் பண்ணால் நம்ம வீட்டுக்கு வந்து நல்லது வராது அப்படின்னு சொல்லி என்னென்னவோ சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்து குழம்பி போவாதீங்க. அதை தான் நான் சொல்லுவேன். தலையை வந்து இப்படி ஃப்ரீ ஹேர் விட்டால் நம்மளுக்கு முடி வழியாக வந்து நல்ல விஷயங்கள்லாம் போயிடும், மகாலட்சுமி வெளில போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு ஒவ்வொன்றுத்துக்குமே ஒவ்வொரு காரணம் இருக்குது. தலைமுடி வந்து இப்போ தான் நம்ம எல்லாத்தையும் ஷார்ட்டாக வெட்டி விட்டுட்டு திரியிறோம். அப்போல்லாம் எவ்வளோ லென்த்தாக இருக்குது முடி. ஷார்ட்டாக இருந்தாலுமே நீங்கள் விளக்கு வைக்கும்போது முடியை கட்டிக்கிட்டு வைக்கணும்னு சொல்கிறது வந்து முடி வந்து நம்ம குனிய விளக்கு ஏற்றும் போது முன்னாடி வந்து விழும், அது அந்த விளக்குல படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கோவிலில் பார்த்தீங்கன்னா விளக்கு பூஜை பண்ணும்போது நிறைய பேர் உட்காந்து விளக்கு பூஜை பண்ணுவாங்க. அப்போ நம்மளுடைய முடியை வந்து பெப்பரப்ப நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா அடுத்தவங்களுடைய விளக்குல வந்து அது படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒன்று. இன்னொன்று, சின்ன முடியாக இருந்தாலும் கட்டிக்கோங்கன்னு சொல்கிறது வந்து அந்த முடி வந்து உதிர்ந்து அதை நம்ம சாப்பிட்ற ஃபுட்டுலேயோ இல்லை வேறு ஏதோ நல்ல விஷயத்துலையோ போய் விழும். அதனால தான் இந்த மாதிரி முடியை விரிச்சு போடாதீங்கன்னு சொல்கிறது, அவ்வளோதான். மற்றபடி முடியை வந்து இப்படி ஹேர் ஸ்டைல் வச்சுருந்தா லக்ஷ்மி வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க அப்படின்றது கிடையாது. நீங்கள் பேசுகிற வார்த்தையிலையும் நீங்கள் செய்கிற செயல்லையும் தான் கடவுள் இருக்காங்க, சரிங்களா? செய்கிற வ செயலை வந்து ஒழுங்காக செய்யுங்க, நல்லது மட்டும் செய்யுங்க. செய்கிற பேசுகிற வார்த்தைகளை நல்லதை மட்டும் பேசுங்க.
உள்ளே நம்ம நினைக்கிறதும் அவங்க ஐயோ வெளியில் நல்லா இருக்கட்டும்னு சொல்லிட்டோமே, ஆனால் உள்ள ஐயோ இவனுக்கு போய் சொல்லிட்டோமே, இவங்களாம் நல்லாவே இருக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உள்ளே பே நினைக்கிறதும் சரி, வாயில் பேசுகிறதும் சரி, செய்கிற செயலும் சரி, எல்லாத்தையும் ஒழுங்காக நினச்சாவே அந்த செயலில் தான் சாமி இருக்காங்க. அதனால் ஃபஸ்ட்டு எதையுமே போட்டு குழப்பிக்காதீங்க. நாங்கள் வந்து பௌர்ணமி பௌர்ணமி தான், ஆண் தெய்வம் தான் ஐயனாரப்பா தான், பௌர்ணமிக்கு தான் கோயில் போவோம். பௌர்ணமி பௌர்ணமி முத நாள் வெல்லம் வாங்கிக்கலாம், இல்லை மறுநாள் காலையில் நீங்கள் வாங்குறதா இருந்தால் கூட வாங்கி பூஜை ரூமில் வச்சு சாமியை கும்பிட்டுட்டு வெல்லத்தை எடுத்துக்கிட்டு போயிட்டு வாங்க. நான் வந்து ஆஃபீஸ்லேயும் ஒரு வெல்லம் கட்டி வைப்பேன், வீட்டில் பூஜை ரூம்லேயும் வைப்பேன். ரெண்டு இடத்துல இருந்தும் வெல்லத்தை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வருவோம். நாங்கள் குடும்பத்தோடு போயிட்டு வருவோம். ஸோ பௌர்ணமி தான் போயிட்டு வருவோம். அதனால் நீங்கள் பௌர்ணமியே போயிட்டு வரலாம், கண்டிப்பாக நிறைய மாற்றங்கள் இருக்கும். எனக்கு வந்து அண்ணி சொல்லும் போது பதினோரு வாரம் சாரி பதினோரு மாதம் பதினோரு பௌர்ணமி போயிட்டு வந்தீங்கன்னா அடுத்து எல்லாமே சக்ஸஸ் தான் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து பதினோரு பௌர்ணமின்லாம் கணக்கு வைக்கல. நான் சாமிகிட்ட சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா, அப்பா நாங்கள் மாதம் மாதம் வர்றோம், வரணும், முக்கியமாக அதை தான் உங்ககிட்ட நான் கேட்டுக்கிறேன், எந்த தடையும் இல்லாமல் மாதம் மாதம் வரணும், எங்களுக்கு நீங்கள் நல்லது செய்யுங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் உண்மையாகவே அந்த பதினோரு பௌர்ணமி அப்படின்றதெல்லாம் ஆகவே இல்லை. அதுக்கு முன்னாடியே நம்ம வீட்டு வேலை கடகடன்னு முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு கூடி வந்துட்டோம். ஸோ இது ஒரு விஷயம், நல்ல விஷயம். அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். நான் மட்டும் கிடையாது, நான் சொல்லி இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அவங்களுக்கு. ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா என்னதான் நம்ம இஷ்ட தெய்வம், இப்போ நம்ம முருகர், அப்புறம் எனக்கு ஃபஸ்ட்டு நாகாத்தம்மன்னா ரொம்ப பிடிக்கும். நாகாத்தம்மன் கோயிலுக்கு தான் போகணும். நாகம் வச்சிருந்த சாமி எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ தான் நாகாத்தம்மன் கோயிலில் தான் சொன்னாங்க, நீங்கள் என்னதான் இஷ்ட தெய்வத்தை வந்து விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் மெயினாக இருக்கிறவங்க வந்து குலதெய்வம். அந்த குலதெய்வத்தை பார்க்காம நீங்கள் என்னத்தை இஷ்ட தெய்வத்தை போய் பார்த்தாலும் இஷ்ட தெய்வம் நம்மளுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்களாம், நம்ம வேண்டதை கொடுக்க மாட்டாங்களாம். நம்ம போய் நீ உன் குலதெய்வத்தையே கவனிக்கலை, என்கிட்ட வந்து நீ கேட்குற, அவர் வழிவிட்டாதான் நான் சொல் செய்வேன் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதுதான் எனக்கு அவங்க சொன்னது. அது உண்மைதான். நம்ம வந்து குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. இப்பயும் நாங்கள் விடுறதே கிடையாது, இனிமேலும் விட மாட்டோம். வாழ்க்கை முழுக்க பௌர்ணமிக்கு கோயில் போயிட்டு வந்துருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சத்யநாராயணர் பூஜை. இந்த பூஜையில் பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள் எனக்கு ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு உணர்ச்சி வசப்பட்டு மாதம் மாதம் நான் பண்ணுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் எனக்கு மாதம் மாதம் ஒவ்வொரு பௌர்ணமியும் பண்ண முடியலை. ஏன் பண்ண முடியலை அப்படின்னா, மனசு நிம்மதியாக சந்தோஷமாக இருந்தால் தானே அடுத்த விஷயத்தை நம்ம மனசே நினைக்கும். நாங்களே பெரிய மன உளைச்சலில் இருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு மாதம் மாதம் பௌர்ணமியை மறந்து போயிடும். எனக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. அப்படி மறந்து போயிட்டு ஐயோ இந்த மாதம் செய்யவே இல்லையே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சரி ஓகே, ஒரு யாரோ ஒருத்தவங்க சொன்னாங்க, எனக்கு யாருன்னு கூட நினப்பில்லை, வருஷம் ஒரு வாட்டி கூட பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஓகே வருஷம் ஒரு வாட்டி பண்ணலாம் அப்படின்னு விட்டுட்டேன் நானும். அது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நான் சத்யநாராயணர் பூஜை பண்ணேன். பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. நாங்கள் சத்யநாராயணர் பூஜை பண்ணதுக்கு அப்புறமா தான் ஒவ்வொரு விஷயங்கள் வந்து மாற ஆரம்பிச்சது. உண்மை அது.
தொழில்லையும் மாற ஆரம்பிச்சது. அடுத்தடுத்து ஒரு ஹெல்ப் கிடைக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து அமைஞ்சுது. அடுத்து வந்து அந்த பௌர்ணமி பௌர்ணமி பண்ணணுமான்னு கேட்குறீங்கல்ல, உங்களால் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்க. இல்லையா சத்யநாராயணர் இப்போ ஃபோட்டோ இருக்குது, சிலை இருக்குது அப்படின்னா பௌர்ணமி பௌர்ணமி நீங்கள் அவருடைய போற்றி மட்டும் கூட படிங்க. இல்லை பௌர்ணமிக்கெல்லாம் என்னால் மாதம் மாதம் பண்ண முடியாது அப்படின்னா வருஷம் ஒரு வாட்டி பண்ணுங்க. ஆனால் இது வரைக்கும் எனக்கு விடை தெரியாது, வருஷம் ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக பண்ணியே ஆகணுமா வாழ்க்கை முழுக்க அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் முடிவு பண்ணது என்னன்னா வருஷம் ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக பண்ணிடுவோம் அப்படின்றது தான். இப்பையும் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அதான் இந்த வருஷம் முடிய போகுது, அடுத்த வருஷம் வரப்போகுது. இந்த பௌர்ணமியை நான் விட்டுருந்தேன் அப்படின்னா நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பேன். ஏன்னா எப்போ பண்ணலாம் எப்போ பண்ணலாம், போன மாதமாக பண்ணலாம்னு நினச்சேன், பண்ணவே முடியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோ கோயில் போகிறதுக்கான வாய்ப்பு அமைஞ்சது. மகி திடீர்னு எங்களை மன்னார்குடி பெருமாள் கோயில் கூப்பிட்டு போனாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா சத்யநாராயணர் பூஜை பண்ணோம். சரி இதுதான் அவர் அமைச்சு கொடுத்த நேரம் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அன்னைக்கு ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக பண்ணோம். எனக்கு அண்ணி அவங்க சொன்னதும் பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி நீ பூஜை பண்ணியிருக்க, இன்னைக்கு சொந்த வீட்டுக்கு வந்தாச்சு, ஸோ நன்றி சொல்கிறதுக்காகவாவது நீங்கள் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு. அதனால் எப்போவுமே இனிமேல் வருஷம் ஒரு வாட்டி சத்யநாராயணர் பூஜை கண்டிப்பாக பண்ணிடணுன்ட்டு இருக்கேன். எனக்கு இந்த பூஜை ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருந்தது ஃபஸ்ட்டு பண்ணும்போது அந்த ப்ரிப்பரேஷன்லாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஈஸியாக இருக்குது, இதை ஏன் இத்தனை நாளாக நம்ம செய்யலை அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு செஞ்சோன்னா எல்லாமே ஈஸி தான். அதனால் நீங்கள் இந்த பூஜை வந்து ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா விடாதீங்க, வருஷம் ஒரு வாட்டியாவது பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்தது வந்து நம்மளுடைய முருகருக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்து இப்போ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நானும் மகியுமே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதியில ஆரம்பிக்க போகிறோம். இரு இருபத்தி அஞ்சாம் தேதி வீடு முழுக்க நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இருபத்தி ஆறாம் தேதி ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அப்போ இருபத்தி ஆறாம் தேதி நான் ஸ்டார்ட் பண்ணேன்னா இந்த நாற்பத்தி எட்டாவது நாள் எப்போ வரும்னா பிப்ரவரி பதினோராம் தேதி வரும். அந்த பதினோராம் தேதி வந்து தைப்பூசம், அப்பா வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி இது வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களா, ஏன்னா நீங்கள் வேல்மாறல் படிக்கிறீங்களா, ஸ்டார்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக பண்ண தான் போகிறேன். இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க விரதம் பற்றி என்கிட்ட டவுட் கேட்கறதுக்காக பண்ணியிருந்தாங்க. அப்போ என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் ஏன் சிஸ்டர் விரதம் இருக்கீங்க, உங்களுக்கு பையன் ஒன்று இருக்குது, பொண்ணு ஒன்று இருக்குது, குழந்தை இருக்குது, வீடும் கட்டிட்டீங்க, காரும் வச்சுருக்கீங்க, பிஸ்னஸும் பண்ணுறீங்க, எது இன்னும் எதுக்கு எதை வேண்டிக்கிட்டு நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்க, இதெல்லாம் பத்தலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இதெல்லாம் கொடுத்ததுக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் இந்த விரதமே. ஸோ அதனால் வந்து எல்லாத்தையுமே நான் வந்து ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் பண்ணுறோம், சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணுறோம், கடவுள் வந்து நம்மளுக்கு நல்ல விஷயம் பண்ணுறாரு. அப்போ இது எல்லாத்துக்குமே பண்ணலை, நன்றி சொல்லணும். நம்ம வருஷத்தில் வந்து ஒரு நாற்பத்தி எட்டு நாள் தானே நம்ம வந்து விரதம் இருக்க போகிறோம். அதனால் இந்த நன்றி சொல்கிறதுக்காகவே இந்த விரதம் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தான் நானும் மகியும் பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். இதில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட சொன்னது வந்து வெயிட் லாஸ் பவுடர் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வெயிட் லாஸ் பவுடர் இப்போ காலையிலையும் நைட்டும் வெயிட் லாஸ் பவுடர் தான் பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு நம்ம ட்ரி கஞ்சியாக எடுக்க சொல்லியிருப்போம், இல்லைனா சூப்பாக எடுக்க சொல்லியிருப்போம். ஸோ இவங்க எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா இப்போ ஒரு வேளை சாப்பிட்றவங்க நல்ல ஒரு பெரிய பவுலில் வெயிட் லாஸ் பவுடரோட நல்ல காய்கறிகள் போட்டு சூப்பாக குடிச்சிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப் விட்டு, அதாவது எத்தனை மணினா ஒரு ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே அந்த மாதிரி ஒரு டூ ஹவர்ஸ் கேப்பில் இந்த மாதிரி லஞ்சையும் ரொட்டியாக செஞ்சு சாப்பிட்டுறது. நம்மளுடைய வெயிட் லாஸ் லஞ்ச் இருக்கு இல்லையா, அதையும் ரொட்டியாக செஞ்சு சாப்பிட்டுறது. இது கூட ஏதாவது பழமோ இல்லை வீட்டில் செஞ்ச பொரியலோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டா வயிறு ஃபுல்லாகிடுது, மறுநாள் வரைக்குமே எனக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நான் வந்து இருபத்தி ஆறுலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஏன்னா நான் தைப்பூசம் கணக்கு வச்சு பண்ண போகிறேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்களும் ஸ்டார்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த டவுட் உங்களுக்கு கிளியர் ஆயிருக்கும். ரெண்டு வேளை சாப்பிட்றவங்களா இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு வேளைக்கே ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் வெயிட் லாஸ் கஞ்சியை நீங்கள் குடிச்சிக்கலாம். மதியானத்தில் நீங்கள் அழகாக சாப்பிட்டுக்கலாம் நம்மளுடைய வெயிட் லாஸ் லஞ்சு. அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா விட்டுடலாம். ஏதாவது காய்கறி பழம் வேணும்னா நீங்கள் தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். ஸோ இவ்வளோதான், சிம்பிளாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். நானும் வந்து முடிஞ்ச வரைக்கும் இந்த நாற்பத்தி எட்டு நாள் வந்து வீடியோ போடணும் அப்படின்ட்டு இருக்க விரதம் இருக்கும்போது எப்படி முடிஞ்ச வரைக்கும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நீங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் மாதம் மாதம் பௌர்ணமி அன்னைக்கு குலதெய்வம் கோயில் போயிட்டு வெள்ளமாவது வாங்கி கொடுத்துட்டு வாங்க, பிரச்சனை சரியாகும். அது கண் கூட நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். அதே மாதிரி இந்த ஆஃபரும் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் யூஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ல எல்லா டீட்டெயிலுமே நான் பின் பண்ணுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.